ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிறது 8ஆம் வகுப்பு எண்கள் பாடத்தில் வரக்கூடிய பயிற்சி 1.1 முதல் கணக்கு பார்க்கலாம். கோடிட்ட இடங்களை நிரப்புக அப்படின்னு சொல்லிட்டு 5 கணக்குகள் கொடுத்துருக்காங்க. அதை முதல் கணக்கு என்னன்னா -19 கீழ் 5 ஆனது டேஸ் மற்றும் டேஸ் என்ற முழுக்களுக்கு இடையே இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது நம்ம எந்த முழுக்களுக்கு இடையே இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்காக முதல்ல வகுத்தல் போட்டு பார்க்கலாம். அதாவது 5க்கும் 19க்கும் போட்டுக்கிறோம். போடும்போது ஒரு 5 5 3 15 வரும். இதை 4 இருக்கும். இங்கே புள்ளி வச்சுட்டு இங்கே 0 சேர்த்துக்கலாம். என்னஞ்சா 40 0. இது வந்து -19 இருக்கனால இங்கே மைனஸ் போட்டுக்கலாம். அப்போ -3.8 அப்படிங்கிறது இதோடைய தசம எண். இந்த தசம எண் எதுக்கு எதுக்கு இடையில இருக்குது அப்படின்னு சொன்னால் -4க்கும் -3க்கும் இடையில இருக்கும். அப்போ தான் வந்து இங்கே -3.1, -3.2 அந்த மாதிரி -3.8 அப்படிங்கிற சொல்லி இது அதாவது -4க்கும் -3க்கும் இடையில இருக்கும். இப்போ நம்ம எப்படி எழுதுவோம், -4 மற்றும் -3க்கு இடையில இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இரண்டாவது கணக்கு என்னென்னா 15 கீழ் 4 என்ற விகிதமுறு எண்ணின் தசம வடிவம் கேட்டிருக்காங்க. இப்போ 15 கீழ் 4 25 பெருக்கும்போது நமக்கு 100ன்ற விடை கிடைக்கும். நம்ம தசம எண் கொண்டு வரதுக்காக 10 100 1000 வர்ற மாதிரி எண்ணுனால நம்ம பெருக்குவோம். அதுபோல் பெருக்கும்போது 4 4 25 100. இங்கே 25 நம்ம பெருக்கும்போது 375 கிடைக்கும். அப்போ 2 0 இருக்கிறதுனால 2 இலக்கம் தள்ளி புள்ளி வைப்போம். 3.75. இதுக்கான தசம வடிவம் 3.75. அடுத்ததாக -8 கீழ் 3 மற்றும் 8 கீழ் 3 ஆகிய விகிதமுறு எண்கள் டேஸிலிருந்து சம தொலைவில் இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது -8 கீழ் 3 +8 கீழ் 3, அதாவது குறை முழுக்களும் மிகை முழுக்களும் எந்த சம தொலைவில் இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ எண் கோடு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நடுவில் 0 இருக்கும், இந்த பக்கம் மிகை முழுக்கள் இருக்கும் 1 2 3 அப்படின்னு, இந்த பக்கம் -1 -2 அப்படி இருக்கும். இருக்கும்போது இப்போ -2க்கும் +2க்கும் எவ்வளோ தூரம் அப்படின்னா பூஜ்ஜியத்துலேருந்து தான் வந்து சம தொலைவு. இந்த பக்கம் 1 2, இந்த பக்கம் 1 2, 2 2 இலக்கம் தள்ளி இருக்கும். அதே போல் இதுவும் பூஜ்ஜியத்துலேருந்து தான் வந்து சம தொலைவில் இருக்கும். அதனால் இதுக்கான விடை 0 சொல்லி.
நான்காவது என்ன கொடுத்துருக்காங்கன்னா -15 கீழ் 24, 20 கீழ் -32, -25 கீழ் 40 என்ற வரிசையில் அடுத்த விகித முறு எண் டேஷ் ஆகும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இதை கண்டுபிடிக்கிறதுக்கு முதல்ல பகுதியில் பார்க்கலாம். பகுதியில் 24, 32, 40 எல்லாத்துக்குமே வித்தியாசம் எவ்வளோ இருக்குன்னா 8, 8 நம்பர் 8 வித்தியாசம் இருக்குது. அப்போ நம்ம என்ன செய்யலாம், 24 32க்கு 8, ஆனால் -8, இங்கேருந்து -8 கூடியிருக்கு, இங்கே +8 கூடியிருக்கு. அப்போ அடுத்தது என்ன இருக்கும், நமக்கு -8ஆக தான் இருக்கும். அப்போ நம்ம 40க்கு அப்புறம் 8 கூட்டும் போது 48, -48 அப்படின்னு சொல்லி பகுதியில் வச்சுக்கலாம். இப்போ தொகுதி பார்க்கும்போது 15, 20, 25 இருக்குது. அதாவது 5 5 எண்ணா கூட்டியிருக்காங்க. ஆனால் மைனஸ் ப்ளஸ் மைனஸ் வந்திருக்கு. அடுத்ததாக ப்ளஸ் இருக்கும். அப்போ +30 தான் வந்து தொகுதியில் இருக்கும். 30 கீழ் -48 தான் வந்து அடுத்த விகிதமுறு எண். இந்த வரிசையில் 30 கீழ் -48.
அடுத்ததாக 58இன் கீழ் -78இன் திட்ட வடிவம் டேஸ் ஆகும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ திட்ட வடிவம் அப்படின்னால என்ன செய்யணும், நம்ம பகுதியில் வந்து குறைமுழுக்கள் இல்லாமல் சரி பண்ணணும். அதுக்கு நம்ம -1னால நம்ம பெருக்கலாம். பெருக்கும்போது -58ஆக இருக்கும், கீழே வந்து மிகை முழுக்களாயிரும் +78. இப்போ நம்ம அடித்து சுருக்கலாம். இரண்டாவது வாய்ப்பாடில் அடிக்கும்போது இங்கே மூவி 2 6 9 39 39 2 78. இங்கே வந்து 2 4 மீதம் 1 இருக்கும் 9 -29. இப்போ -29 கீழ் 39, அதாவது பகா எண் வந்துருச்சு. 39 பகா எண் வந்ததுனால நம்ம இதோட நிறுத்திக்கிறோம். இதுக்கான விடை -29 கீழ் 39. அடுத்ததாக இரண்டாவது கணக்கு பார்க்கலாம். சரியா தவறா என்ன கூறுக அப்படின்னு சொல்லிட்டு 5 கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பூஜ்ஜியமானது மிகச்சிறிய விகிதமுறு எண் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பூஜ்ஜியம் அப்படின்னா எண் கோட்டில் வந்து நடுவில் எங்கே இருக்கும், அதாவது மிகை முழுக்கள் எல்லாம் வலதுபுறமாக இருக்கும். 1 2 3 4 இந்த மாதிரி போயிட்டே இருக்கும். இடதுபுறமாக பூஜ்ஜியத்துக்கு இடதுபுறமாக -1 -2 -3 இந்த மாதிரி போகும். குறை முழுக்கள் இந்த பக்கமாக வரும். அப்போ பூஜ்ஜியம் மட்டுமே வந்து மிக சிறிய விகிதமுறு எண் கிடையாது. இதை விட சிறிய எண் வந்து குறை முழுக்கள் இருக்குது. அதனால் இந்த அவங்க சொன்னது இது வந்து தவறு அப்படின்னு சொல்லி விடை எழுதிக்கிறோம். இரண்டாவதா -4இன் கீழ் 5 ஆனது -3இன் கீழ் 5இன் இடதுபுறமாக உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம பகுதி பார்த்தோம்னா ரெண்டும் சமமாக இருக்குது. 5, அதாவது எண்கோட்டில் 5 இங்கே இருக்குது, 5க்கும் இங்கே 6க்கும் இடையில நம்ம போடும்போது இங்கே -1இன் கீழ் 5, -2இன் கீழ் 5, -3இன் கீழ் 5, -4இன் கீழ் 5 இந்த மாதிரி தான் எழுதுவோம். அப்போ இந்த 3க்கு இது இடதுபுறமாக தான் இருக்குது. அப்போ இந்த அவங்க சொன்னது இது இரண்டாவது கொஸ்டின் சரி. மூன்றாவது கொஸ்டின் பார்க்கலாம். -19இன் கீழ் 5 ஆனது 15இன் கீழ் -4ஐ விட பெரியதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ திட்ட வடிவத்தில் நம்ம கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னால் இந்த குறை முழுக்கள் வந்து மைனஸ் வந்து மேலே போயிடும். நம்ம -1னால நம்ம பெருக்கும் போது இப்போ நம்ம போட்டு பார்க்கலாம். 5 கமா இதை விட பெருசு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ 15இன் கீழ், அதாவது திட்ட வடிவத்தில் மாற்றும் போது -15இன் கீழ் 4 வந்து. இப்போ பகுதி 2 எப்படி இருக்குன்னா 5 4 இருக்குது. நமக்கு பார்க்க என்ன இருக்குது, 5 தான் வந்து பெரிய எண் முடிவு பண்ணுவோம். ஏன்னா மேலேயும் 19 இருக்குது, கீழே 5 பகுதியில் வந்து பெரிய எண் இருக்குது. அப்போ இதுதான் வந்து முடிவு பண்ணுவோம். அப்போ நம்ம இப்போ போட்டு பார்ப்போம் எது பெரிய எண் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது முதல்ல மீச்சிமா எடுக்கணும். பகுதியை வந்து சமமாக்குறதுக்கு மீச்சிமா எடுக்கும்போது நமக்கு 5 நாங்க 20 வரும். -19இன் கீழ் 5 மீச்சிமா பொது எண் மடங்கு எண் எடுக்கும்போது நமக்கு 20 வர்ற மாதிரி கொண்டு வரணும். அப்போ நான்காவது வாய்ப்பு பெருக்குவோம். 19 4 76, -76 வரும், கீழ் 20. அடுத்ததான் -15இன் கீழ் 4 எடுத்துக்கலாம்.
இப்போ ஐந்தாவது வாய்ப்பாடுனால பெருக்குனா தான் நமக்கு 20 கிடைக்கும். தொகுதியிலேயும் ஐந்தாவது வாய்ப்பாடுனால பெருக்குவோம், அப்போ -70 கிடைக்கும். இப்போ நமக்கு பார்க்கும்போது எந்த எண் பெரியது? -76, 70. இது ரெண்டில் எது பெரிய எண் அப்படின்னா, அதாவது குறை முழுக்களை பொறுத்த வரைக்கும் பகுதியில் வந்து சமமாக இருக்குது. குறை முழுக்களை பொறுத்த வரைக்கும் இங்கே 76 இருக்குது, 70 இருக்குது. நம்ம வந்து 70 தான் வந்து பெரிய எண் சொல்லுவோம். அப்போ 70 எதுலேருந்து எடுத்தோம்னா 15 கீழ் 4 எடுத்தோம். அப்போ -19 கீழ் 5 விட -15 கீழ் 4 தான் வந்து பெரியது. -19 கீழ் 5 ஆனது 15 கீழ் -4 விட பெரியது. அவங்க இதுதான் வந்து பெருசுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இது வந்து தவறு. அடுத்ததான் நான்காவது கொஸ்டின் பார்க்கலாம். இரு விகிதமுறு எண்களின் சராசரியானது அவற்றிற்கிடையே அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரண்டு விகிதமுறு எண்கள் எடுத்துக்கிறோம். என்னென்னா 3 கீழ் 2 எடுத்துக்கிறோம், இன்னொன்று 4 கீழ் 2 எடுத்துக்கிறோம். இதோடைய சராசரி பார்க்கணும் அப்படின்னா நம்ம என்ன செய்வோம்? பகுதி சமமாக இருக்கிறதுனால நம்ம 3 2 கூட்டி 2 4 வகுக்கலாம். 7 கீழ் 2 வரும். அடிக்கும்போது 3.5 வரும். அப்போ இந்த 3.5 எதுக்கு இடையில இருக்குது அப்படின்னா 3க்கும் 4க்கும் இடையில தான் இருக்குது. அப்போ இவங்க சொன்னது சரி. அடுத்து ஐந்தாவதா 10 மற்றும் 11க்கு இடையே எண்ணிலடங்கா விகிதமுறு எண்கள் உள்ளனன்னு சொல்லியிருக்காங்க. 10 மற்றும் 11க்கு இடையில மட்டும் இல்லை, எல்லா முழு எண்களுக்கு இடையிலையுமே வந்து நிறைய விகிதமுறு எண்கள் இருக்கும். அப்போ இதுவும் சரி. அடுத்ததாக மூன்றாவது கணக்கு பார்க்கலாம். எண் கோட்டின் மீது கேள்வி குறியிட்டுள்ள இடங்களில் அமைந்த விகிதமுறு எண்களை காண்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண் கோடு கொடுத்துருக்காங்க. இப்போ முதல் கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா இந்த -4க்கும் -2க்கும் இடையில கேள்விக்குறி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இந்த இடத்துல என்ன விகிதமுறு எண் வரும் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கணும். அதுக்கு நம்ம இந்த பார்ட்டை மட்டும் தனியாக எடுத்து வரைஞ்சி வச்சுருக்கோம். அதாவது -4க்கும் -3க்கும் வந்து ஒரு எண் கோடு தனியாக பெருசாக எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா இந்த -4க்கும் -3க்கும் இடையில எத்தனை கோடு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அதாவது இந்த பக்கம் இருந்து பார்க்கணும். அதாவது நம்பர்லேருந்து ஆரம்பிக்கணும். இங்கேருந்து 1 2 3, 3 கோடுகள் இருக்குது. அப்போ நம்ம என்ன செய்யணும், இந்த -4 எடுத்துகிட்டு பகுதியில் வந்து 1 இருக்குன்னு வச்சுக்கலாம். அப்போ 3 கோடு இருக்குது இல்லையா, 3 கோடு இடைவெளி இருக்குது. அதை வந்து நம்ம பகுதியிலையும் தொகுதியிலையும் பெருக்கலாம். 3 நாள பெருக்குவோம். பெருக்கும்போது என்ன கிடைக்கும்? 1 3 3, இங்கே 4 3 12, -12. அதே போல் இந்த -3க்கும் பெருக்குவோம். -3 பகுதியில் 1 இருக்குன்னு வச்சுக்கலாம். பகுதியிலையும் தொகுதியிலையும் நம்ம 3 நாளை பெருக்கணும். ஏன் 3 நாளை பெருக்கணும்னா, அதாவது இந்த எண்ணுக்கும் -4க்கும் 3க்கும் இடையில 3 கோடுகள் இருக்குது, 3 இடைவெளி கோடுகள் இருக்குது. அதனால் பெருக்கிறோம். இப்போ பகுதியை பெருக்கும்போது 1 3 3, 3 3 9. அப்போ இங்கே வந்து -12 கீழ் 3 எதுக்கு வந்துச்சுன்னா -4. அப்போ -4 இருக்க இடத்துல வந்து -12 கீழ் 3, இங்கே -3 இருக்க இடத்துல -9 கீழ் 3 இருக்குது இந்த விகிதமுறு எண். அப்போ இங்கேருந்து இங்கே வரும்போது நமக்கு என்ன இருக்கும்? இந்த இடத்துல -10 கீழ் 3, இந்த இடத்துல -11 கீழ் 3. அப்போ அவங்க கேள்வி குறியிட்டு இருக்க இடத்துல என்ன வந்திருக்குன்னா -11 கீழ் 3 இருக்குது. அப்போ இதுக்கான விடை என்னன்னா இப்போ நம்ம ஆன்சர் எடுத்து எழுதலாம். விகிதமுறு எண் அவங்க கேள்வி குறியிட்டிருக்க இடத்துல என்ன கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னா -11 கீழ் 3, அதை நம்ம எழுதணும். -11 கீழ் 3. அடுத்ததாக இரண்டாவது எண்கோடு பார்க்கலாம். அதே போல் ஒரு எண்கோடு வரைந்து அவங்க எந்த இடத்துல கேள்விக்குறி கொடுத்துருக்காங்கன்னா 0க்கும் -1க்கும் இடையில 4 கோடுகள் கொடுத்துட்டு இரண்டாவது கோடில் கேள்விக்குறி கொடுத்துருக்காங்க. அதே போல் நம்ம பெருசாக வரைஞ்சி வச்சுக்கலாம். 0க்கும் -1க்கும் இடையில 4 கோடுகள் இருக்குது. 1, 2, 3, 4 கோடுகள் கொடுத்துட்டு இரண்டாவது கோட்டில் கேள்விக்குறி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல என்ன விகிதமுறை என்ன வரும்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அதுக்கு நம்ம என்ன செய்யலாம், இந்த பூஜ்ஜியத்துலேருந்து, அதாவது 4 கோடுகள் இருந்தாலும் 4ன்னு சொல்லி கணக்கிடக்கூடாது. இந்த இடத்துல இருந்து ஆரம்பிக்கணும். 1, 2, 3, 4, 5. 5 இடைவெளி இருக்குது. அப்போ நம்ம என்ன செய்யலாம், இந்த -1, அதாவது தீர்வு இப்போ எழுதுவோம். இந்த -1 கீழ் 1 இருக்குன்னு வச்சுக்கிடுவோம். அதாவது கீழ் பகுதியில் எதுவுமே இல்லாதனால நம்ம 1 வச்சுக்குவோம். 5 இருக்கிறதுனால பகுதியிலையும் தொகுதியிலையும் நம்ம 5 நாளாக பெருக்கலாம். பெருக்கும்போது ஒரு 5 5, இங்கே -1, இங்கே 5 தான் வரும், ஆனால் -5 5ஆக இருக்கும். அதே போல் 0, பூஜ்ஜியத்தின் கீழே வந்து நம்ம 1 இருக்குன்னு வச்சுக்கலாம் பகுதியில் புரிகிறதுக்காக. 5 நாளாக பெருக்கும்போது ஒரு 5 5, இங்கே 0, 0 × 5 0 தான் வரும். இப்போ இந்த 0 இருக்க இடத்துலேருந்து நம்ம எழுதுவோம். விகிதமுறை என்ன இந்த இடத்துல என்ன இருக்குன்னா பூஜ்ஜியத்தின் கீழே 5, அதாவது 0 போடலாம். நம்ம புரியுறதுக்காக வந்து விகிதமுறை எண்களுக்காக இப்படி எழுதுறோம். அடுத்து என்ன இருக்கும், பூஜ்ஜியத்துக்கு இடது பக்கமாக வரும். அதனால என்ன இருக்கும், -1 கீழ் 5, இந்த இடத்துல -2 கீழ் 5, அடுத்ததாக -3 கீழ் 5, இங்கே -4 கீழ் 5, இந்த இடத்துல -5 கீழ் 5, இந்த இடத்துல. அப்போ அவங்க கேள்வி குறியிட்டிருக்க இடத்துல என்ன இருக்குது, -2 கீழ் 5. இதுதான் வந்து இதுக்கான விடை. விகிதமுறை எண் அவங்க கேள்வி குறியிட்டிருக்க இடத்துல என்ன இருக்குன்னா -2 கீழ் 5. மூன்றாவது எண் கூட பார்க்கலாம். இதில் எங்கே கொடுத்துருக்காங்க அப்படின்னா மிகை முழுக்கு பக்கம், அதாவது பூஜ்ஜியத்திற்கு வலது பக்கமாக கொடுத்துருக்காங்க. 1க்கும் 2க்கும் இடையில 3 கோடுகள் கொடுத்துட்டு முதலாவது கோடில் கொஸ்டின் மார்க் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம அதை பெருசாக எடுத்து எழுதிக்கலாம். அதாவது +1 மிகை முழுக்கள் 1 2க்கு இடையில 3 கோடுகள் இருக்குது. அதில் 2க்கு பக்கத்தில் இருக்க முடிய முதல் கோடில் கேள்விக்குறி போட்டு வச்சுக்கோம். இப்போ நம்ம என்ன எப்படி கண்டுபிடிக்கணும், இந்த இடத்துல இருந்து எண் இருக்கிற இடத்துல இருந்து எவ்வளோ இடைவெளி இருக்குன்னு பார்க்கணும். 1 2 3 4, 4 இருக்குது. அப்போ நம்ம என்ன செய்யலாம், 1 கீழ் 1ன்னு வச்சுக்கிடுவோம். 4 நாளாக பகுதியிலையும் தொகுதியிலையும் நம்ம பெருக்கணும். பெருக்கும்போது 1 4 4, இங்கே மேலேயும் 1 4 4 வரும். அடுத்ததாக 2க்கு பார்க்கும்போது 2 கீழ் 1 போடணும். 1 இன்ட்டு பகுதியிலையும் தொகுதியிலையும் 4 நாளாக பெருக்குவோம். பெருக்கும்போது 1 4 4, 2 4 8, 8. அதாவது இங்கே வந்து 4 கீழ் 4, இங்கே 8 கீழ் 4, அதாவது 2க்கு 8 கீழ் 4 இருக்குது.
அப்போ இந்த இடத்துல என்ன இருக்கும்? 7இன் கீழ் 4 இருக்கும். இங்கே 6இன் கீழ் 4, இங்கே 5இன் கீழ் 4, இங்கே 4இன் கீழ் 4 இருக்கும். அப்போ அவங்க கேள்விக்குறி இருக்கிற இடத்துல என்ன வந்திருக்குன்னா 7இன் கீழ் 4. அப்போ நம்ம விடத்தை எழுதிக்குவோம். விகிதமுறு எண் 7இன் கீழ் 4. இப்போ நம்ம நான்காவது கணக்கு பார்க்கலாம். நான்காவது கணக்கில் ஒரு எண் கோடு கொடுத்துருக்காங்க. எண் கோடு கொடுத்துட்டு அதில் SYNC அப்படின்றத குறிச்சிட்டு வலது பக்கம், அதாவது பூஜ்ஜியத்துக்கு வலது பக்கமாக RATIO அப்படிங்கிற அளவுகளும் கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு அதுலேருந்து என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்னா YNATIனுடைய மதிப்பை வந்து விகிதமுறு எண்களை வந்து எழுத சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம தீர்வு எழுதுவோம். எழுதும் போது அதாவது இந்த SYNC அப்படிங்கிற இடத்துல இருக்கிற பார்ட்டை மட்டும் தனியாக எடுத்து நம்ம பெருசாக வரைஞ்சிருக்கோம். அதாவது -2க்கும் -1க்கும் இடையில 3 கோடுகள் கொடுத்து அதில் வந்து குறிச்சிருக்காங்க. SYNCன்னு சொல்லி பேர் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம வழக்கம் போல் போன கணக்கு பார்த்த மாதிரி நம்ம போடுவோம். இப்போ -1க்கும் -2க்கும் இடையில எத்தனை விகிதமுறை எண் இருக்குது அப்படின்னு அவங்க குறிப்பிட்டிருக்காங்கன்னு சொல்லி பார்க்கலாம். 1, 2, 3, 3 இடைவெளி இருக்குதா சொல்லியிருக்காங்க. அப்போ -2 நம்ம என்ன செய்வோம்? -2 கீழ் 1 இருக்குது அப்படின்னு வச்சுட்டு பகுதியிலையும் தொகுதியிலையும் நம்ம 3 நாளாக பெருக்குவோம். பெருக்கும்போது ஒரு 3 3, அடுத்ததாக 2 3 6, -6 வரும். அடுத்ததாக இந்த -1க்கு பார்க்கலாம். -1க்கு பார்க்கும்போது அதே போலயே பகுதியிலையும் தொகுதியிலையும் 3 நாளை பெருக்குவோம். பெருக்கும்போது ஒரு 3 3, இங்கே -3 வரும். அப்போ -1 இருக்க இடத்துல என்ன இருக்குது? -3 கீழ் 3. அதாவது இந்த பக்கம் இடதுபுறமாக போக போக என்ன செய்யும்? -4 கீழ் 3 இருக்கும். இந்த இடத்துல -5 கீழ் 3, இங்கே -6 கீழ் 3. அப்போ நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் இந்த இடத்துல எஸ்னுடைய மதிப்பு -6 கீழ் 3, ஒய்யினுடைய மதிப்பு -5 கீழ் 3, என்னுடைய மதிப்பு -4 கீழ் 3, சியினுடைய மதிப்பு -3 கீழ் 3 அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கோம். அதே போல் அவங்க கொடுத்துருக்க, அதாவது மிகை முழுக்கள் பகுதியில் கொடுத்துருக்காங்க 2 3, அதுக்கு நம்ம அதே போல் கண்டுபிடிக்கலாம். அதாவது இந்த இடத்துல RATIOன்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. இப்போ நம்ம எடுத்து RATIO இதில் எத்தனை விகிதமுறை எண்கள் இடைவெளி கொடுத்துருக்காங்கன்னா 1, 2, 3, 4 கொடுத்துருக்காங்க. இப்போ அதே போலயே போட்டு பார்ப்போம். 2 கீழ் 4 பகுதியிலையும் தொகுதியிலையும், அதாவது 2 கீழ் 1 பகுதியில் வந்து நம்ம 1ன்னு வச்சுக்கலாம். பகுதியிலையும் தொகுதியிலையும் 4 4 பெருக்கும்போது 1 4 4, 2 4 8. அதே போல் 3, 3 கீழ் 1ன்னு வச்சுக்கிடுவோம். 4 4 பெருக்கும்போது 1 4 4, 3 4 12. அப்போ இந்த 3 இருக்க இடத்துல என்ன இருக்குன்னா 12 கீழ் 4, இங்கே 11 கீழ் 4 இருக்குது, இங்கே 10 கீழ் 4 இருக்குது. அதாவது மிகை முழுக்கல்ல வலது புறமாக பெரிய எண் போயிட்டே இருக்கும், அதனால நம்ம அப்படி எழுதுறோம். 9 கீழ் 4, இந்த இடத்துல 9 கீழ் 4, இங்கே 8 கீழ் 4 இருக்கும். இப்போ நம்ம கண்டுபிடிச்சிரோம். இதை வந்து எடுத்து எழுதிக்கலாம். இந்த இடத்துல எஸ்னுடைய மதிப்பு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னா -6 கீழ் 3, ஒய்ங்கிற இடத்துல -5 கீழ் 3, அடுத்து என்னன்ற இடத்துல -4இன் கீழ் 3. அடுத்து சின்ற இடத்துல -3இன் கீழ் 3. இப்போ அதே போல் ஆறுங்கிற இடத்துல என்ன இருக்குது அப்படின்னா 8இன் கீழ் 4 மிகை முழுக்கள். அடுத்ததாக ஏன்ற இடத்துல 9இன் கீழ் 4, டீன்ற இடத்துல 10இன் கீழ் 4, ஐன்ற இடத்துல 11இன் கீழ் 4, அடுத்ததாக ஓன்ற இடத்துல 12இன் கீழ் 4. இப்போ அவங்க கேட்டிருக்கிறது என்ன கேட்டிருக்காங்கன்னா அந்த மதிப்பை எடுத்து எடுத்து எழுதிக்கிறோம். இப்போ ஒய்ன்ற இடத்துல என்ன இருக்குன்னா -5இன் கீழ் 3. எந்த விகிதமுறை என்னன்னா -5இன் கீழ் 3. அடுத்து என்னுடைய மதிப்பில் -4இன் கீழ் 3. அடுத்து ஏங்கிற இடத்துல இங்கே இருக்குது ஏ 9இன் கீழ் 4. அடுத்து டீன்ற இடத்துல 10இன் கீழ் 4 இருக்குது. இது வந்து நம்மளால் அடித்து சுருக்க முடியும். எப்படின்னா ரெண்டுமே இரட்டைப்படையாக இருக்கிறதுனால அடிக்கலாம். 2 4, 2 10. அப்போ இதை இன்னும் கொஞ்சம் வீதமுறை கொண்டு வரணும்னா 5இன் கீழ் 2 அப்படின்னு சொல்லி எழுதிக்கலாம். ஐன்ற இடத்துல என்ன 11இன் கீழ் 4. இதை வந்து சுருக்க முடியாது. இந்த இடத்துல அதாவது டீயினுடைய மதிப்பு 10இன் கீழ் 4க்கு சுருக்கி எழுதினாலும் எழுதலாம், இல்லை அப்படியே 10இன் கீழ் 4 அப்படின்னு சொல்லிட்டு எழுதினாலும் எழுதலாம். அடுத்ததாக ஐந்தாவது கணக்கு பார்க்கலாம். ஒரு எண் கோட்டினை வரைந்து அதன் மீது பின்வரும் விகிதமுறு எண்களை குறிக்கவும் சொல்லிட்டு 4 கணக்குகள் கொடுத்துருக்காங்க. அதில் முதல்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னா 9இன் கீழ் 4ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ எண் கோடை வந்து நம்ம வரைஞ்சி வச்சுக்கலாம். அதாவது -4லேருந்து +4 வரைக்கும் கூட போட்டால் போதும். அவங்க என்ன கொடுத்துருக்காங்க, 9இன் கீழ் 4 அப்படின்றது எந்த இடத்துல வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதை முதல்ல நம்ம கண்டுபிடிக்கணும். எந்த இரு விகிதமுறு எண்களுக்கு இடையில வரும் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன செய்யலாம்னா முதல்ல அந்த 9இன் கீழ் 4 வந்து வகுத்து பார்க்கலாம். வகுத்தல் போட்டு பார்க்கலாம். அதாவது இங்கே 9, இங்கே 4 போட்டுக்கலாம். பகுதியில் இருக்க என்ன வகுத்தல் வகுப்படை என்ன போட்டுக்கலாம். இங்கே 9 போட்டுக்குவோம். போடும்போது என்ன செய்யும், இங்கே 2 8, இது வந்து பேலன்ஸ் வந்து 1 இருக்கும். இப்போ இதை நம்ம எப்படி எழுதுவோம், 2 1இன் கீழ் 4 அப்படின்னு சொல்லி எழுதுவோம். இந்த பின்னமாக வந்து எழுதுவோம். இப்போ இதை பார்க்கும்போது நமக்கு இந்த பின்னம் வந்து எதுக்கு எதுக்கு இடையில இருக்கும் அப்படின்னு சொன்னால் நமக்கு முழு எண்ணுங்கிறது தெரியுது. அதாவது மீதம் வந்திருக்கு, அதாவது ஈவு எவ்வளோ வந்திருக்குன்னா 2 வந்திருக்கு. அப்போ இது வந்து மிகை முழுக்களாக இருக்குது. மிகை முழுக்களில் 2லிருந்து 3க்குள்ளே தான் வந்து இந்த 2 1இன் கீழ் 3 வந்து இருக்கும். 2லேருந்து 3க்குள்ளே தான் இந்த இடத்துல தான் வந்து இருக்கும். இப்போ நம்ம தனியாக ஒரு கோடு வரைஞ்சி அதுக்காக விரிவாக பார்ப்போம். அதாவது இந்த இடத்துல 2ஆகவும் இங்கே வந்து 3ஆகவும் இருக்குன்னு வைப்போம். அதாவது இது வந்து மிகை முழுக்களாக இருக்கிறதுனால வலது பக்கம் போகும்போது பெரிய எண், இந்த பக்கமாக வந்து பெரிய எண் இருக்குது 2 3. இப்போ இடையில வந்து இந்த பகுதியில் என்ன எழுதியிருக்கோம், 4 எழுதியிருக்கோம். அப்போ 4 இடைவெளி இருக்க மாதிரி நம்ம எழுதிக்கிறோம். 1 இந்த இடம் எண்ணிலிருந்து 2 3, இங்கே தொடும்போது 4 வந்துடும். அந்த மாதிரி எழுதிக்கலாம். எழுதிட்டு இந்த இடத்துல என்னன்னா 2க்கு பக்கத்தில் தான் வந்து 1இன் கீழ் 4. அப்போ 2லேருந்து இந்த இடத்துல தான் ஆரம்பிக்கும். அப்போ கண்டிப்பாக இந்த இடத்துல தான் வந்து இந்த இருக்கு 2 1இன் கீழ் 4 அப்படின்ற விகிதம் ஒன்று வந்து இருக்குது. அப்போ நம்ம அவங்க கொடுத்துருக்க எண் என்னன்னா 9இன் கீழ் 4 இந்த இடத்துல நம்ம எழுதணும். அப்போ எந்த இடத்துல எழுதணும், 2க்கும் 3க்கும் நடுவில் முதல் கோட்டில் வந்து எழுதணும்.
இப்போ நம்ம எண் கோட்டில் குறிக்கும் போது இந்த மிகை முழுக்கள் பகுதியில் 2க்கும் 3க்கும் இடையில நம்ம 3 கோடுகள் போட்டுக்கலாம். 1, 2, 3. இந்த 1 கீழ் 4 அப்படின்ற இந்த இடத்துல முதல் கோட்டில் இருக்குது. அப்போ இந்த இடத்துல தான் நம்ம குறிக்கணும். 9 கீழ் 4 அப்படின்னு சொல்லி குறிக்கணும் இந்த இடத்துல. அடுத்ததாக இரண்டாவது என்ன கொடுத்துருக்காங்கன்னா -8 கீழ் 3 இருக்குது. இதை நம்ம எந்த விகிதமுறை எண் கண்டுபிடிக்கிறதுக்காக வேண்டி நம்ம வகுத்தல் போட்டு பார்க்கலாம். 8, அதாவது -2 பெருக்கும்போது 2 3 6, -6 வரும், மீதம் 2 இருக்கும். இதை நம்ம கலப்பு பின்னமாக எப்படி குறிப்பிடுவோம் அப்படின்னா இந்த மீதம் இருக்கதை இங்கே எழுதிக்கிறோம். அதாவது இந்த பக்கமும் இப்போ தொகுதியில் 2 பகுதியில் 3 கொடுக்கும். அப்போ -2 கீழ் 3 இருக்குது. அப்போ இது எந்த விகிதமுறை எனக்கு, அதாவது -2 -2 2 கீழ் 3 அப்படின்னு இருக்குது. அப்போ நமக்கு கெஸ் பண்ண முடியும் -2க்கும் -3க்கும் இடையில தான் வந்து இது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல நம்ம எழுதிக்கிறோம். அதாவது தனியாக எடுத்து எழுதி புரியறதுக்காக பார்ப்போம். எப்பவுமே என்ன செய்யணும், இந்த பக்கமாக இருந்தால், அதாவது மிகை குறை முழுக்கள் எப்பயுமே இந்த பக்கமாக இருந்தால் வரும். -2 இங்கே -3 இருக்கும். மிகை முழுக்களுக்கு தான் அந்த பக்கம் போடணும், குறை முழுக்களுக்கு இந்த பக்கம் போடணும். அப்போ நமக்கு பகுதியில் என்ன இருக்குது, 3 இருக்குது. அப்போ 3 பிரிவாக பிரிப்போம். 1 2 3 இங்கே வந்துடும், இந்த இடத்துல இருக்கும். அப்போ என்ன இருக்குன்னா -2 பக்கத்தில் 2 கீழ் 3. அப்போ 2 இடம் தள்ளி -2 பக்கத்தில் 1 2 இந்த இடத்துல தான் வந்து இருக்கணும். -2 2 கீழ் 3 அப்படின்ற எண் இருக்குது. அப்போ அவங்க கொடுத்த எண் இந்த இடத்துல இருக்குது, -8 கீழ் 3 அப்படின்னு சொல்லி. அப்போ நம்ம எந்த இடத்துல குறிக்கணும் எண் கோட்டில் அப்படின்னா -2க்கும் 3க்கும் இடையில 2 கோடுகள் போட்டுக்கிறோம். அப்போ தான் 3 வரும். போட்டுட்டு இந்த இடத்துல அவங்க கொடுத்த எண்ணை எழுதிடுவோம். -8 கீழ் 3 அப்படின்னு சொல்லி எழுதிக்கலாம். மூன்றாவது என்ன கொடுத்துருக்காங்கன்னா -17 கீழ் -5ன்னு கொடுத்துருக்காங்க. அதாவது திட்ட வடிவத்தின்படி நமக்கு பகுதியில் மைனஸ் இருக்கக்கூடாது. அப்போ நம்ம முதல்ல அதை திட்ட வடிவமாக மாற்றிக்கிடுவோம். தீர்வு எழுதும்போது திட்ட வடிவமாக முதல்ல மாற்றுவோம். -17 கீழ் -5 என்ன செய்யணும், நம்ம -1னால பகுதியிலையும் தொகுதியிலையும் பெருக்குவோம். அப்போ நமக்கு திட்ட வடிவமாக கிடச்சிரும். அப்போ மிகை முழுக்களில் கிடச்சிரும். அதாவது ஒரு 17 17 மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிரும். அது மாதிரி ஒரு 5 5 ப்ளஸ் ஆயிடுச்சு. இப்போ இந்த எண்ணை தான் வந்து நம்ம வகுத்தல் போட்டு பார்க்கலாம். வகுத்தல் போடும்போது 5 இங்கே 17 போடுவோம். மூவஞ்சா 15, மீதம் வந்து 2 கிடைக்கும். இதை வந்து கலப்பு பின்னத்தில் எழுதும்போது எப்படி எழுதுவோம், 3 2 கீழ் 5ன்னு சொல்லி எழுதுவோம். இப்போ நமக்கு பார்க்கும்போது இது எப்படி இருக்குன்னா 3க்கும் 4க்கும் இடையில தான் வந்து கண்டிப்பாக இருக்கணும். 3 2 கீழ் 5 அப்படின்றது 3க்கும் 4க்கும் இடையில எண் கோட்டில் இந்த எண் வந்து அமைஞ்சிருக்கலாம். இப்போ நம்ம எப்படி எழுதுவோம் அப்படின்னு சொல்லி போட்டு பார்க்கலாம். இந்த இடத்துல 3, அதாவது மிகை முழுக்களாக இருக்கிறதுனால நம்ம இங்கே 3, இங்கே 4 போட்டுக்கணும். போட்டுட்டு 2இன் கீழ் 5 அப்படின்னு இருக்கிறது இங்கே 5, அதாவது பகுதியில் 5 இருக்கிறதுனால 5 வர்ற மாதிரி பிரிச்சுக்கலாம். 1 2 3 4, இங்கே வந்து 5 வந்துடும். 5 கோடுகள் போட்டுக்குவோம். இந்த இடத்துல இடையில வந்து 4 கோடுகள் போட்டோம்னா தான் 5 வரும். இப்போ போட்டாச்சு. 2இன் கீழ் 5 இங்கேருந்து இந்த இடத்துல, அதாவது 3க்கு பக்கத்தில் 2 வந்திருக்கு. அப்போ இந்த இடத்துல 3க்கு வலது பக்கம் இந்த இடத்துல தான் வந்து இருக்கும். அப்போ 2இன் கீழ் 5, 3 2இன் கீழ் 5. அப்போ அவங்க கொடுத்துருக்க கொஸ்டின் என்னென்னா -17இன் கீழ் -5ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ அது எந்த இடத்துல இருக்குன்னா 3க்கும் 4க்கும் இடையில இந்த இடத்துல 1 2 3 4 கோடுகள் போட்டோம். இந்த இடத்துல இரண்டாவது, அதாவது 3க்கு பக்கத்தில், 3க்கு பக்கத்தில் இரண்டாவதா இந்த இடத்துல இருக்கும் -17இன் கீழ் -5. அடுத்ததாக நான்காவது கணக்கு பார்க்கலாம். 15இன் கீழ் -4. இதுவுமே வந்து நம்ம திட்ட வடிவத்தில் மாற்றணும். பகுதியில் வந்து மைனஸ் கொடுத்துருக்காங்க. திட்ட வடிவத்தில் முதல்ல மாற்றிக்கிடுவோம். 15இன் கீழ் -4 பகுதியை தொகுதியிலே நம்ம -1னால பெருக்கலாம். பெருக்கும்போது -15இன் கீழ் 4 அப்படி வந்துடும். இப்போ இதை நம்ம வகுத்தல் போட்டுக்கோம். 15 இங்கே 4. அப்போ இங்கே மைனஸ், அதாவது எந்த எண்ணால் பெருக்கலாம் நம்ம 1 12, -3னால் பெருக்குவோம். -3னால் பெருக்கும்போது இந்த இடத்துல -12 வரும், மீதம் 3 இருக்கும். அப்போ நம்ம எடுத்து எழுதுவோம்னா -3 முதல்லையும், அதாவது ஈவு இந்த பக்கம் முழு எண்ணாவும் 3இன் கீழ் 4 அப்படின்னு சொல்லி எழுதணும். அப்போ நமக்கு கெஸ் பண்ண முடியுது எப்படின்னா, இதை விகிதமுறை எப்படி எதில் இருக்கும்னா -3லிருந்து -4க்குள்ளே இருக்கும். அப்போ நம்ம எண் கோட்டில் குறிப்போம். அதாவது குறை முழுக்களுக்கு இந்த பக்கம் என்ன செய்யும், -4ம் இங்கே -3ம் இருக்கும். அப்போ பகுதியில் 4 இருக்குது. 4 வர்ற மாதிரி நம்ம பிரிக்கணும். அப்போ இடையில 3 கோடுகள் போட்டால் வரும் 4, அதாவது 1 2 3, இங்கே 4 வந்துடும், 4 வந்துடும். இங்கே -3க்கு பக்கத்தில் 3 இடத்துல இருக்குது. -3லேருந்து இடது பக்கமாக 3 இருக்கிற இடத்துக்கு வருவோம். 1 2 3 இந்த இடத்துல வந்து -3, 3இன் கீழ் 4 இருக்குது. அப்போ அவங்க கொடுத்துருக்க எண்ணெய் இந்த இடத்துல, அதாவது 15இன் கீழ் -4 இந்த இடத்துல குறிக்கணும். அப்போ -4க்கும் 3க்கு இடையில நம்ம 3 கோடுகள் போட்டுட்டு இந்த இடத்துல அவங்க கொடுத்த எண்ணை குறிச்சிடலாம். 15இன் கீழ் -4 அப்படின்னு சொல்லி குறிச்சிடலாம்.
அடுத்ததாக 6வது கணக்கு பார்க்கலாம். பின்வரும் விகிதமுறு எண்களின் தசம வடிவத்தை எழுதுவோம்னு சொல்லிட்டு 5 கணக்குகள் கொடுத்துருக்காங்க. அதில் முதல் கணக்கு என்னென்னா 1 கீழ் 11. இது வந்து நம்ம தசம வடிவத்தை
இப்போ நம்ம வகுத்தல் போட்டு பார்க்கலாம். 11க்கும் 1க்கும் வகுத்தல் போடும்போது 11ஐ விட இது சிறிய எண்ணாக இருக்கிறதுனால நம்ம என்ன செய்யணும், புள்ளி வச்சு 0 சேர்ப்போம். புள்ளி வச்சுட்டு 0 சேர்ப்போம். இப்போ இது வந்து சிறிய எண்ணாக இருக்குது, அதனால இன்னொரு 0 சேர்க்கணும். இன்னொரு 0 சேர்க்கும்போது என்ன செய்யணும், இங்கே இன்னொரு 0 சேர்த்துக்கணும். அடுத்ததாக இப்போ நம்ம என்ன செய்யணும், 9வது வாய்ப்பாடுனால போடுவோம். 9 11 99. இந்த இடத்துல 99.
அடுத்து என்ன பண்ணலாம், இன்னொரு தடவை இதை கழிக்கும் போது 1 வரும். திரும்ப ஒரு பூஜ்ஜியம் சேர்ப்போம், இன்னொரு பூஜ்ஜியம் சேர்க்குற மாதிரி வரும். அதனால் இங்கே மேலே ஈவுலையும் ஒரு பூஜ்ஜியம் சேர்த்துக்குருவோம். திரும்ப 9ஆம் வாய்ப்பாடில் சொல்லும்போது 9 11 99, இங்கே 9 போட்டுக்கலாம். திரும்ப கழிக்கும் போது 1 வரும். இது தொடர்ந்து போயிட்டே இருக்கும். அப்போ இதனுடைய தசம எண் என்னென்னா 0.090909 தொடர்ந்து போயிட்டே இருக்கும். இது முடிவுறா தசம எண். இரண்டாவது கணக்கு 13 கீழ் 4. இதை நம்ம வகுத்தல் போட்டு பார்க்குறத விட என்ன செய்யலாம், 100 வரக்கூடிய எண்ணினால நம்ம பகுதியிலையும் தொகுதியிலையும் பெருக்கலாம். எப்படின்னா 13 கீழ் 4 25 நாள் நம்ம பெருக்கும்போது 4 25 100, 13 25 375 வரும். அப்போ 2 பூஜ்ஜியம் இருக்கிறதுனால நம்ம என்ன செய்வோம், 2 இலக்கம் தள்ளி புள்ளி வைப்போம். இப்போ 3.75 இதனுடைய தசம எண். அடுத்ததாக மூன்றாவது கணக்கு -18 கீழ் 7 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இதுக்கு நம்ம வகுத்தல் போட்டு பார்க்கலாம், இல்லை அடித்து சுருக்கியும் பார்க்கலாம். அதாவது -18 கீழ் 7 நம்ம அடித்து சுருக்கணும்னா தசம வடிவத்தில் வர்றதுனால பெருசாக போகும். நம்ம வகுத்தல் போட்டு பார்க்கலாம். இங்கே 7, இங்கே -18. அப்போ என்ன செய்யணும், நம்ம ஈரேழ 14 மைனஸ் ஈரேழ 14 வரும். மைனஸ் ப்ளஸ் மைனஸாக இருக்கும். இப்போ மீது எத்தனைனா 4. 4. இதை விட சிறிய எண்ணாக இருக்கிறதுனால ஒரு பூஜ்ஜியம் சேர்க்கிறோம். இங்கே புள்ளி வச்சிடலாம். 7 5 35, 7 35 வரும். 35. திரும்ப இதை கழிக்கும்போது 5, இதை விட இது சிறிய எண்ணாக இருக்கிறதுனால இன்னொரு பூஜ்ஜியம் சேர்க்குறோம். சேர்க்கும்போது இதை 7 7 49. திரும்ப வகுத்தல் போடும்போது இன்னொரு பூஜ்ஜியம் சேர்க்குறோம். ஒரு 7 7 வரும். 3. இன்னொரு பூஜ்ஜியம் சேர்க்கும்போது 4 7 28, 4 7 28. இதோட நிறுத்திக்கலாம். அப்போ இதோடைய தசம எண் என்னென்னா -2.5714. அடுத்தது நாலாவது என்ன கொடுத்துருக்காங்கன்னா 1 2 கீழ் 5 கொடுத்துருக்காங்க. இது வந்து கலப்பு பின்னமாக இருந்தால் நம்ம என்ன செய்வோம், பகுதியையும் முழு எண்ணையும் நம்ம பெருக்குவோம். அப்போ ஓர் 5 5, இதை கூட்டும்போது 7 வரும். 5ஓட கூட்டும்போது 7, அப்போ 7 கீழ் 5. இதை நம்ம என்ன செய்யலாம், பகுதியிலையும் தொகுதியிலையும் 10 வரக்கூடிய எண்ணால் பெருக்குவோம். இரண்டாவது வாய்ப்பாடால் பெருக்கும்போது நமக்கு பகுதியில் 10 வந்துடும். 7 2 14. அப்போ ஒரு இலக்கம் தள்ளி புள்ளி, ஒரு பூஜ்ஜியம் இருக்கிறனால ஒரு இலக்கம் தள்ளி புள்ளி வைக்கும்போது 1.4 இதனுடைய தச. அடுத்தது ஐந்தாவது என்ன கொடுத்துருக்காங்கன்னா -3 1 கீழ் 2 கொடுத்துருக்காங்க. இதுவும் கலப்பு பின்னமாக இருக்குது. நம்ம பகுதியையும் முழு எண்ணையும் பெருக்குவோம். பெருக்கும்போது 2 3 6, இது ரெண்டையும் பெருக்கும்போது 6 வரும். இதை கூட்டும்போது இதை பெருக்கி வர்ற விடையினால இதை கூட்டுவோம். இப்போ 6 1 7 மைனஸ் 7 கீழ் 2.
பகுதியில் நம்ம 5 4 பெருக்கினா நமக்கு 10ன்ற விடை கிடைக்கும். அப்போ 2 10, 7 35, மைனஸ் 35 இருக்கும். அப்போ நமக்கு மைனஸ் 3.5 தான் வந்து இதோடைய தசம வடிவம்.